மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மிக முக்கிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் 10 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் காவ்யா இணைப்பில் இருக்கிறார். விவரம் சொல்லலாம் காவ்யா.
வணக்கம் கோபால். நாடு முழுவதும் 12 புதிய ஸ்மார்ட் சிட்டிகள் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தற்போது மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்திருக்கிறார். முன்னதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நடப்பு 2024 2025 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை கடந்த மாதம் தாக்கல் செய்த போது வேலை வாய்ப்புடன் ஊக்கத்தொகை வழங்கும் 3 திட்டங்கள் மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சகம் மூலம் அமல்படுத்தப்படும் என அறிவித்தார். அதோடு இந்த அமைப்பு சாரா தொழில்துறையில் 2.9 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து இந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் மத்திய அரசு ஈடுபட்டிருந்தது. குறிப்பாக மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சக அதிகாரிகள் மாநில மற்றும் யூனியன் பிரதேச அதிகாரிகளுடன் முன்னதாக பல்வேறு கட்டங்களில் கலந்தாலோசனை என்பது நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக இன்று டெல்லியில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டுள்ளதாகவும் தகவல் என்பது வெளியானது. இந்த நிலையில் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நாடு முழுவதும் 12 புதிய ஸ்மார்ட் சிட்டிகள் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் 10 லட்சம் பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். அதாவது தேசிய தொழில்துறை தாழ்வார மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இந்த 12 தொழில்துறை ஸ்மார்ட் சிட்டிகளுக்கு அமைச்சரவை இன்று ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். தொடர்ந்து இந்த திட்டத்திற்காக 28 கோடியே 602 லட்சம் ரூபாய் முதலீடு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த திட்டத்தை பொறுத்தவரை உத்தரகாண்ட், பஞ்சாப், மகாராஷ்டிரா, கேரளா, உத்தரப்பிரதேசம், பீகார், தெலுங்கானா, ஆந்திரா, ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு ஏதேனும் பலன் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. ஏனெனில் இந்த ஸ்மார்ட் சிட்டிகள் அமைக்கப்பட உள்ள அனைத்து பகுதிகளும் தமிழ்நாட்டில் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நன்றி காவ்யா, விவரங்களுக்கு நன்றி.